ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சிகள் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். ஐயா, காசு பணத்தை கண்களால் பார்க்க முடியுமா? பொருளாதாரத்தில் முன்னேற முடியுமா? ஒரு லட்சாதிபதியாகவோ ஒரு கோடீஸ்வரனாகவோ வர முடியுமா? வாய்ப்புகள் இருக்கிறதா? அட்லீஸ்ட் பணப்புழக்கம் ஓரளவுக்கு நன்றாக இருக்குமா? கன்னியா ராசிக்காரர்களுக்கு இது போன்ற கிரக அமைப்புகள் இதை உறுதி செய்யும். இந்த அமைப்புகளை பார்க்கலாம். ராசிநாதன் என்று பார்க்கிற போது புதன் பகவான் அவரே 10ஆம் அதிபதியாகவும் வருகிறார். தனாதிபதி என்று பார்க்கிற போது சுக்கிர பகவான் அவரே பாக்கியாதிபதியாகவும் வருகிறார். 9 10 கூடைய தர்ம கர்மாதிபதிகளாகவும் ராசிநாதனாகவும் வரக்கூடிய புதன் பகவானும் தர்ம கர்மாதிபதி அமைப்புகள் ராசி 2ஆம் இடம் எல்லாமே கனெக்ட் ஆகி இருக்கிறது. ராசிநாதன் புதன், 2ஆம் அதிபதி சுக்கிரன், 9ஆம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி புதன். அதே நேரத்துல ஸ்தான வலுவோடு இருக்கக்கூடிய, நல்ல ஸ்தான வலுவோடு குருநாதர் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே கன்னியா ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். அதாவது 11ஆம் இடத்துல குரு அமர்ந்து விட்டால் அந்த இடத்துல கடகத்துல குரு உச்சமாகி விடுவார். நேரடியாக தன்னுடைய 4ஆம் இடத்துல தனுசுல குரு ஆட்சி பெற்று விட்டால் 10ஆம் இடத்தை நேரடியாக பார்த்து விடுவார். மீனத்துல குரு ஸ்தான வலுவோடு இருந்தால் நேரடியாக ராசியை பார்த்து சுபப்படுத்துவார். இயல்பாக குரு ஸ்தான வலுவடைகிற போது நன்மை அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசி கன்னியா ராசி. இந்த வாய்ப்பு இயல்பாகவே இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குரு ஸ்தான பலத்தை அடைந்து விட்டால் இயல்பாகவே கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்கும். இப்ப கோச்சாரத்துல குரு கடகத்துல உச்சமாகி இருக்கிறார். கன்னியா ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல குருநாதர் அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்பு கூடுதல் நன்மைகளை கொண்டு வரும். அதாவது ஒருவருடைய பிறந்த ஜாதகத்துல நான் இப்போது சொல்கிற இந்த அமைப்புகள் எல்லாம், கிரக அமைப்புகள் எல்லாம் சரியாக இருந்தால் பொருளாதாரத்துல நீங்கள் நன்றாக வர முடியும், வளர முடியும். ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறதா? ராசியிலேயே குரு வந்து அமர்ந்திருக்கிறாரா? நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ராசியிலேயே நேரடியாக குரு வந்து அமர்ந்திருந்தாலும் சரி, ராசியை குரு பார்த்து கொண்டு ஏதோ ஒரு விதத்துல ராசியோடு குரு தொடர்புக்கு வந்து விட்டால் பொருளாதாரத்துல நீங்கள் முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ராசியிலேயே சுக்கிர பகவான் வந்து அமர்ந்திருக்கிறாரா? அந்த இடம் சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் பாக்கியாதிபதி ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். நிச்சயமாக சொல்கிறேன், பொருளாதாரத்துல காசு பணத்துல ஒரு குறையும் இருக்காது.
இங்கே அதாவது ஜோதிட துறையில போதிய முதிர்ச்சி இல்லாதவர்கள் ராசியிலேயே நீச்ச கிரகம் இருக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றமாக போக முடியாது என்று ஏதாவது உளறி விடுவார்கள், நம்பி விடாதீர்கள். ராசியிலேயே அதாவது கன்னியா ராசியிலேயே அங்கே சுக்கிர பகவான் வந்து அமர்கிற போது அவர் உங்களுக்கு தனாதிபதி பாக்கியாதிபதி. ராசி அவருக்கு நீச்ச வீடாக இருந்தாலும் ராசியிலே வந்து சுக்கிர பகவான் வேறு எந்த தீய தொடர்புகளும் இல்லாமல் தனி சுக்கிரனாக ராசியிலே வந்து அமர்கிற போது பொருளாதார வளர்ச்சி, காசு பண புழக்கத்திற்கு எந்த தடையும் தாமதமும் இருக்காது. ராசி நேரடியாக குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறதா வாழ்வில் நீங்கள் நிச்சயமா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைய முடியும். ராசிநாதன் புதன் பகவான் எப்படி இருக்கிறார்? புதன் பகவான் குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறாரா? பாக்கியாதிபதியும் ராசிநாதனும் பரிவர்த்தனையாகி இருக்கிறார்களா? சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனையா? அற்புதமான அமைப்பு. அதாவது சுக்கிரனும் புதனும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சேர்ந்திருந்தாலோ, அதாவது எந்த இடத்துலயாவது உங்களுடைய 12 ராசி கட்டத்துல, இந்த ராசி கட்டத்துல கன்னியா ராசிக்காரர்களுக்கு எந்த இடத்திலாவது ராசிநாதனும் பாக்கியாதிபதியும் ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியும் தர்ம கர்மாதிபதிகள் புதனும் சுக்கிரனும் உங்களுடைய ஜாதகத்துல எந்த வீட்டிலாவது ஒன்றாக சேர்ந்திருக்கிறார்களா? ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறார்களா? அற்புதமாக இருக்குமே. ஒருவருக்கு ஒருவர் கேந்திர திரிகோணத்துல இருக்கிறார்களா? புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிற போது அவர்களுக்கு கேந்திர திரிகோணத்துல குரு இருக்கிறாரா? அற்புதமாக இருக்குமே, அற்புதமாக இருக்குமே. ஏதோ ஒரு இடத்துல, அதாவது சந்திர கேந்திரத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்களா உங்களுடைய ஜாதகத்துல? கொளுத்தும், அற்புதமாக இருக்கும். கொட்டு கொட்டண்டு கொட்டும், கூரையை பித்து கொண்டு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், அற்புதமாக இருக்கிறது. அதாவது மற்ற எல்லா ராசிக்காரர்களையும் விட கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னால், ராசிநாதனும் இரண்டாம் அதிபதியுமே தர்ம கர்மாதிபதிகளாக வந்திருக்கிறார்கள். 9 10 கூடியவர்களும் அவர்கள் தான். பாக்கியாதிபதி சுக்கிரன் தான் உங்களுக்கு இரண்டாம் அதிபதியாக தனாதிபதியாகவும் வந்திருக்கிறார். ராசிநாதன் தான் 10ஆம் அதிபதியாகவும் வந்திருக்கிறார். குரு எப்போதெல்லாம் கோச்சாரத்துல ஸ்தான வலுவடைகிறாரோ அப்போதெல்லாம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல குரு நல்ல வலுவோடு இருக்கிறாரா? நல்ல ஸ்தான வலுவோடு இருக்கிறாரா? கன்னியா ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை பற்றி யோசிக்க கூட தேவையில்லை, இயல்பாக முன்னேற்றம் அடைந்து செல்வீர்கள். இயல்பாக கன்னியா ராசிக்காரர்களுக்கு புத்தி கூர்மை இருக்கும். வித்யாகாரகன் புதன் ராசியிலே உச்சமடைகிறார். 10ஆம் அதிபதியாகவும் அவரே வருகிறார். ஏதோ ஒரு இடத்துல இருந்து 10ஆம், அதாவது ஒரு மனிதருடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்தை எந்த கிரகமாவது பார்க்கட்டும், ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர்களாக இருந்தாலும் சூரியனோ செவ்வாயோ 10ஆம் இடத்தை பார்க்கிறார்களா? 10ஆம் அதிபதிக்கு திரிகோணத்துல ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா? நிச்சயமாக நீங்கள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடைந்து வருவீர்கள். வாழ்க்கையில யாருமே அதை தடுக்க முடியாது. எதப்படி இருந்தாலும் கன்னியா ராசிக்காரர்களுக்கு ராசி ராசிநாதன், இரண்டாம் இடம் இரண்டாம் அதிபதி, ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் அதிபதி, 10ஆம் இடம் 10ஆம் அதிபதி, குரு ஸ்தான வலுவோடு இருப்பது, இந்த அமைப்புகள் எல்லாம் அற்புதமாக இருந்தால் பொருளாதாரத்துல நீங்கள் முன்னேற்றமாக செல்வதை, காசு பணத்துல நீங்கள் நல்லபடியாக வளர்ந்து செல்வதை யாராலும் தடுக்க முடியாது.
அதாவது ஐயா நீங்கள் சொல்ற எந்த அமைப்புமே என்னோட ஜாதகத்தில் இல்லை ஐயா என்று நீங்கள் சொன்னால் மூன்றாம் இடம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மூன்றாம் அதிபதி எப்படி இருக்கிறார் என்று பாருங்கள். மூன்றாம் இடம் நல்ல சுபத்துவமாக வலுவாக இருந்து மூன்றாம் அதிபதியும் நல்ல சுபத்துவமாக வலுவாக இருந்தால் சொந்த முயற்சியாலேயே நீங்கள் முன்னுக்கு வர முடியுமே. அதாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் திசை பெரிய அளவில் நல்லது செய்யாது என்றாலும் மூன்றாம் அதிபதியாகி சுபத்துவமாக இருக்கிற போது காரகத்துவ நன்மைகளை நிச்சயமாக வலுத்து செய்வார். மூன்றாம் அதிபதி நல்ல வலுவாக இருந்து மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் சுபத்துவமாக இருக்கிற போது சொந்த முயற்சியால நீங்கள் முன்னுக்கு வர முடியும் பொருளாதாரத்துல. மூன்றாம் அதிபதி செவ்வாய் பகவான் குருவோட தொடர்புல மங்கள யோகத்துல இருக்கிறார். மூன்றாம் இடமும் சுபத்துவமாக இருக்கிறது. யார் தடுத்தாலும் உங்கள் சொந்த முயற்சியில நீங்க பைனான்சியலா முன்னேற்றம் அடைந்து வருவதை யாராலும் தடுக்க முடியாது. மாறாத விதி. அதாவது நான் சொன்ன இந்த அமைப்புகள்ல ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகி நிச்சயமாக வரும். எந்த அமைப்பு இல்லை என்றாலும் எந்த ஆதிபத்தியத்துக்கு உடையவர்களாக இருந்தாலும் ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல நல்ல சுபத்துவமாக ஸ்தான வலுவோடு இருந்தால் அந்த கிரகத்தின் அடிப்படையில தொழிலை செய்து முன்னுக்கு வந்து விடலாமே. எந்த இடத்துல நான் சொன்ன விதிகள் ஏதாவது ஒன்று உங்களுடைய ஜாதகத்துல பொருந்தி வந்திருக்கிறது என்று பாருங்கள். நிச்சயமாக ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில நீங்கள் காசு பணத்தை உங்கள் வாழ்க்கையில கண்களால பார்க்க முடியும். வாழ்த்துக்கள். இந்த தகவல்களை எல்லாம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.